எந்த தெருக்குத்து நல்லது கிடையாது, தெருக்குத்து பிழை. அப்ப எந்த தெருக்குத்து உங்களுக்கு தீய பலன்களை கொடுக்கும்? இப்ப கிழக்க பார்த்த வீடு east facing ஹவுஸ் உங்கது, நேர் எதிர்புறத்துல பிளாட்டுக்கு நேர் எதிர்புறத்துல ஒரு ரோடு வருது, அக்னி தெருக்குத்து இருக்கின்றது. south east ல அந்த ரோடு வந்து குத்துது அப்படின்னா பிழை. வாங்குறதுக்கு முன்னாடி உங்க ஜாதக அமைப்போட ஒப்பீடு செய்து இது வாங்கலாமா இல்லையாங்கிறது பார்த்துக்கிறது நல்லது. நிறைய அன்பர்கள் எங்ககிட்ட ஜாதகம் அனுப்பி அந்த பிளாட்டினுடைய லே அவுட் அனுப்பி செக் பண்ணி இது வாங்கலாம் வாங்க வேண்டாங்கிறது சொல்றது உண்டு. காரணமான யானுக்கு பொருந்தும் தெருக்குத்து அக்னி தெருக்குத்தே ஒரு சிலருக்கு வாங்கலாம்ங்கிறது சொல்றோம். ஜாதகத்துல சுக்கிரனுடைய அமைப்பை வச்சு சொல்லலாம். அப்போ கிழக்க பார்த்ததுக்கு அக்னி தெருக்குத்து இருக்கக்கூடாது. வடக்க பார்த்த வீடு north facing க்கு வாய்வு தெருக்குத்து இருக்கக்கூடாது. மேற்கு வெஸ்ட் facing ஹவுஸுக்கு மேற்க பார்த்த வீட்டிற்கு கன்னிமூலை தெருக்குத்து இருக்கக்கூடாது. அதே தெற்கு பார்த்த வீட்டிற்கு கன்னி தெருக்குத்து இருக்கக்கூடாது. கன்னி மூலைன்னா south வெஸ்ட் நேராக வந்து ரோடு வந்து முடியும். ஒரு சில அன்பர்களுக்கு அது பெரிய அளவில் உயர்வை கொடுக்கும். யாருக்கெல்லாம் பொருந்தும் அப்படின்றத நாங்கள் ஜாதகம் பார்த்து அதற்கேற்றாற்போல் செயல்படுகின்றோம். இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் செய்து வைங்க. வணக்கம்.